பார்ப்பதற்கு பாமரன் போல் இருப்பான், ஏழை வந்தால் விஸ்வரூபம் எடுப்பான்.
ஆனா ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா.
கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு 25 ஆண்டுகளாக தொடர்ந்து காற்றிலும் மழையிலும் எப்படிப்பட்ட சீற்றங்களிலும் கூட கர்ம வீரரை மறவாமல் அவருக்கு மாலை அணிவித்து வந்து சிறப்பு செய்திருக்கிறார்கள். 1305 வாரங்கள் இங்கே மாலை அணிவித்திருக்கிறார்கள். மகாத்மா காந்தி அவர்களுக்கும் மாலை அணிவித்து வருகிறார்கள். காமராஜர் அவர்கள் ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தலைவராக சித்தரிக்கப்பட்டு விட்டார். ஆனால் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தேசிய நலனை கொண்டவர். அவர் தனிப்பட்ட ஒரு காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்தவராக கூட கருத முடியாது. ஏனென்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட போது அந்த கல்வி கிடைத்தால் மட்டுமே அந்த சமூகம் மேலே வர முடியும் என்பதை தன்னுடைய ஆட்சியிலே அதை நிறைவேற்றி இந்த நாட்டிலே முதல் முதலாக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் கர்மவீர காமராஜர். இந்த நிகழ்ச்சியிலே தங்கவயல் எம்எல்ஏவுக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். நகரசபை தலைவர் இங்கே வந்திருக்கிறார், அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன். 25 ஆண்டுகளாக தொடர்ந்து மாலை அணிவித்து இந்த சிலையை அகற்ற வேண்டும் என்கின்ற முயற்சி நடந்த போது நீதிமன்றத்தை நாடி கர்ம வீரர் காமராஜருடைய சிலையை இந்த பஸ் நிலையத்திலிருந்து அகற்றக்கூடாது என்று நீதிமன்றத்திலே வெற்றி கண்டவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அனந்தகிருஷ்ணன் அவர்களோ, இதனுடைய செயலாளர் இருக்கிற திரு கிருஷ்ணமூர்த்தி வழக்கறிஞர் அவர்களும் இந்த குழுவுக்கு நகர சபை மூலியமாக இவர்களுடைய சேவையை பாராட்டி விருது வழங்க வேண்டும். அதே நேரத்திலே இவர்களுடைய சேவையை இந்த மாநிலம் அறிய வேண்டும் என்றால் முதல்வருக்கு இதை நகர சபை சிபாரிசு செய்து எம்எல்ஏ அவர்கள் மாநில அரசின் சார்பாக இவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என்பது சேவ் KGF United ஃப்ரண்டினுடைய வேண்டுகோளாக இந்த நேரத்திலே கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் இன்னைக்கு நம்ம இங்கெல்லாம் சேர்ந்துருக்கிறோம்னாக்கா இதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம் கோலார் தங்கவயலிலே காந்தி காமராஜருக்கு பிரதி வெள்ளிதோறும் மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியானது நாங்கள் காமராஜர் மன்றம் சார்பிலும் காந்தி காமராஜர் தேசிய மன்ற சார்பிலும் 25 வருடங்களாக தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் நடத்தி கொண்டு வருகின்றோம். இந்த நிகழ்ச்சி 1305வது வாரம் இன்னைக்கு, அதாவது 25 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது இன்னைக்கு. இதை தொடங்கினது 2000 ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு இதே காந்தி சிலைக்கு நாங்கள் எங்களோட இருந்த அன்னைக்கு எங்களுக்கு லீடராக இருந்த தேவராஜி, விபி சாமி, உலகநாதன், தேவன், முனுசாமி, இன்னும் பல பேர்கள், நிறைய பேருங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் சேர்ந்து தான் அன்னைக்கு நாங்கள் இந்த மாலை இடுற நிகழ்ச்சியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அன்னைக்கு 25 வருஷத்துக்கு முன்ன இந்த காந்தி சிலைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் மாலை போட்டேன். காமராஜர் சிலைக்கு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாலை இட்டார்கள். இன்னைக்கு 25வது வருஷமும் இன்னைக்கும் நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு சிலைக்கு மாலை போடுறோம். ஆனா எங்களோட இருந்த பெருந்தலைவர்கள்லாம் இன்னைக்கு மறைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்துல என்னுடைய நினைவை அவங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். அதை தொடர்ந்து நாங்க இந்த தங்கவயலில காமராஜர் சிலையை நிறுவியது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சிலையை நிறுவியது, பண்டிட் ஜவஹர்லால் நேருடைய சிலையை நிறுவியது எங்களுடைய குழுதான். எங்களுடைய தலைமையில் தான் அதெல்லாம் நடந்தது. இன்றும் அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சேவையை, தேசப்பற்றை, இந்திய நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்களில் தலைமையேற்று நடத்திய மகாத்மா காந்தியும் அவரையும் நினைக்க வேண்டும் என்பதற்காகவும், அரசியலிலே கரைப்படையாத ஒரு கரம் இருக்குது என்று சொன்னா அது காமராஜர் தான். அவரை அரசியல்வாதிகளும் சிறியவர்களும் இன்றைய தலைமுறைகளையும் இவர்களை மறக்கக்கூடாது என்பதற்காகவே நாங்கள் பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் மாலை அணிவித்து வணங்கி கொண்டு வருகின்றோம். அவர்களுடைய வரலாறை என்றும் மறக்கக்கூடாது, யாரும் மறக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் தங்கவயலிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறோம். இன்று தொடர்ந்து 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்யவில்லை. இதனுடைய சேவ் KGF ஃப்ரண்டினுடைய முக்கிய தலைவர்கள் திரு செங்கோட்டன் அவர்களும் ஜோதிபாஸ் அவர்களும் வாலண்டரியாக வந்து நாங்கள் செய்கின்றோம் என்று சொல்லி என்னோடு கேட்ட பிறகுதான் இதற்கு நானும் ஒத்துக்கொண்டேன். இல்லையென்றால் நாங்கள் இதை இவ்வளவு பெருசா செய்யற எண்ணம் எங்களுக்கு இல்லைதான். தொடர்ந்து நாங்கள் எங்க வேலையை நாங்கள் செஞ்சுன்னு இருப்போன்றதுக்காக நாங்கள் இருந்தோம். ஆனா இந்த நேரத்துல அவங்க இதெல்லாம் நான் பண்ணதுக்காக எங்களுடைய மன்றம் சார்பாக அவருக்கு ரொம்ப நன்றியை சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
காமராஜர் அவர்களுக்கும் காந்தி அவர்களுக்கும் மாலை அணிந்து வருகிறோம். இது 2000 ஆண்டு வந்துட்டு முதல் முதல்ல நம்ம கமிட்டியில் பாஸ் பண்ணி பற்றி வெள்ளிக்கிழமை வந்து காமராஜர் அவருக்கும் காந்திக்கு மாலை போடணும்னு சொல்லிட்டு கமிட்டியில் முடிவு செய்யறதுக்கு வந்து அப்போ இருக்க முன்னோட்ட தலைவர் பன்னாலாலும் பந்தாயம் தேவராஜ், ஃபஸ்ட்டு தலைவர் சன விநாயகம், விபி சாமி, முருகநாதன், தேவன் அப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் முடிவு சேர்ந்து முதல் மாலை காமராஜருக்கு வந்து நான் போடணும்னு சொன்னார். காந்திக்கு முதல் மாலை வந்து ஆனந்தகிருஷ்ணன் போடணும்னு சொன்னார். 25 ஆண்டு காலமாக நாங்கள் மாலை போட்டு வருகிறோம். காமராஜர் செய்த சேவை கேஜிஎஃப்க்கு வந்து இல்லாட்டி கேஜிஎஃப் டெவலப்மெண்ட் ஆகியிருக்காது. சென்னைக்கு போக வேண்டியது, மெட்ராஸ் போக வேண்டியது பிமல் ஃபேக்ட்ரி வந்து கேஜிஎஃப்க்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சமைச்சு அப்போ சீஃப் மினிஸ்டர் வந்து இந்திரா காந்தி கிட்ட சொல்லிட்டு அந்த பிமல் ஃபேக்ட்ரி கேஜிஎஃப் வந்து காமராஜர். ஆனால் அந்த சிலையை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு பெருந்தலைவர்கள்லாம் ரொம்ப பாடுபட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு ஜோதிபா சொன்ன மாதிரி நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட்டில் எல்லாம் சாட்சியெல்லாம் கொடுத்து தங்கராஜ் டெப்டி கமிஷனர் இருந்தார், எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு, இங்கே தான் வைக்கணும்னு சொல்லிட்டு போகர்சன் வைக்கல. அந்த ஆர்டர் வந்து ஜட்ஜி காமிச்சு அப்போது திருநெல்வேலி ஜட்ஜி இருந்தவர் நைட்டு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு இப்போ ஆர்டர் பண்ணார், should not shift Kamaraj statue at any cost of bus stand அங்கே அரேஞ்ச் பண்ண முனிசிபாலிட்டிக்கு ஆர்டர் பண்ணார். அந்த ஆர்டர் பிரகாரம் வந்துட்டு அப்போ வந்து கமிஷன் வந்து எங்களுக்கு ஆர்டர் பண்ணி அந்த செலவு வச்சாங்க. வந்துட்டு அந்த செலவு அங்கேருந்து எடுத்துகிறப்போ ஆனந்தகிருஷ்ணன் நானும் வந்து இங்கே இருந்து டேமேஜ் ஆகாத சேர்ந்து வந்தோம். ஆனால் கேஜிஎஃப் இவ்வளோ டெவலப்மெண்ட் அந்த காமராஜர் தான். அந்த கௌதம் நகர் ஆகட்டும், பாரத் நகர் ஆகட்டும், சொன்னா நகர் ஆகட்டும், இவ்வளோ தெரியுதுன்னா அதுக்கு அடிக்கடி காமராஜர் தான். நான் வந்து காமராஜரை டைரெக்டாக பார்த்து ஆசீர்வாதம் வாங்குவோம். என் studying இந்த PUC I went to computer of inspector சென்னைக்கு போனோம். அவரை பார்த்து நாங்கள் ஆசீர்வாதம். இப்போ அந்த ஃபோட்டோ இருக்குது. நான் தேவராஜ் இவர் வேலாயுதம் விநாயகம் போனோம் வந்து அப்போ வந்து கேட்டார் வந்துட்டு. அப்போ தான் அந்த எம்ஜிஆர் ஏடிஎம்கே ஸ்டார்ட் பண்ணார். எனக்கு தெரியல எனக்கு அது அந்த ராமச்சந்திரன் சந்திரன் இருக்குதா கேஜிஎஃப் கேட்டார். எனக்கு தெரியல. இல்லை சாமி நமக்கு தான் பெருசு என்ன சொன்னேன். அப்போ எனக்கு காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணார். அது ஃபோட்டோ இப்போ என் வீட்டில் இருக்குது. காமராஜர் பார்த்து டைரக்டை பார்த்து ஆசீர்வாதம் வந்து இல்லாங்க. ஆனால் இந்த விழாவுக்கு சேர்ந்த கேஜிஎஃப் சேவ் கமிட்டி கృషి சேர்ந்த சங்கோட்டருக்கும் ஜோதி பாசுக்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து எங்கள் மன்ற சார்பாக நன்றி, வணக்கம்.